வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம தி ஸ்ட்ரேஞ்சர்ஸ் ஒரு வித்தியாசமான horror படத்தை பார்க்க போறோம். இந்த படத்தோட கிளைமேக்ஸ் அல்டிமேட், யாராலையும் யூகிக்கவே முடியாது. ஒன் லைன் சொன்னா கூட டோட்டலா படமே ஸ்பாயில் ஆயிடும். ஸோ அதனால நான் டைரக்டா கதைக்குள்ள போயிடுறேன். படத்தோட ஓப்பனிங் சீன்லேயே நல்லா அடர்த்தியான காட்டு பகுதி. அந்த காட்டுக்குள்ள ஒருத்தன் யாருன்னே தெரியல உயிரை கையில பிடிச்சிட்டு வேகமா ஓடிக்கிட்டு இருக்கான். பாவம், அந்த உயிரை கையில பிடிச்சிட்டு ஓடிக்கிட்டு இருக்க அந்த நபரை அதே காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மர்ம நபர் கையில கோடாரியோட வந்து சரமாரியா தாக்க ஆரம்பிக்கிறான். இங்க இந்த படத்தோட டைட்டில் போட்டு படத்தை ஆரம்பிக்கிறாங்க. ஓபன் பண்ணா இப்ப கரண்ட்ல ஹைவேஸ்ல ஒரு கப்பிள்ஸ் லாங் டிரைவ் கார்ல போயிட்டு இருக்காங்க. இவங்க தான் இந்த படத்துடைய ஹீரோ ஹீரோயின். ஹீரோ பேர் ரயான், ஹீரோயின் பேர் மாயா. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு இப்போ போர்ட்லாண்டை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. போக வேண்டிய தூரம் முந்நூறு கிலோமீட்டர் மேல இருக்கு. இடையில பயங்கரமா பசிக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு லெஃப்ட் எடுத்து ஊருக்குள்ள ஏதாவது ஹோட்டலா பார்த்து சாப்பிட்டு போலாம்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போதே கேஷுவலா பேசிட்டு இருந்த கப்பிள்ஸ் டப்புன்னு ஒரு கிஸ்ஸ போட ரோட்ல இப்படி கார் ஓட்டிட்டு போகும்போது இடையில கிஸ்ஸ போட்டா இப்படிதான் குறுக்க கார் வரும். ஜஸ்ட் மிஸ், பெரிய ஆக்சிடென்ட் ஆயிருக்கும். அதுக்குள்ள சுதாரிச்சிடறாங்க. அதுக்கப்புறம் இவங்களுடைய டிராவலை ஸ்டார்ட் பண்றாங்க. அப்படியே இப்ப இவங்க லெஃப்ட் எடுத்து ஊருக்குள்ள ஏதாவது ஹோட்டலா பார்த்து சாப்பிடறதுக்காக திரும்பி இருக்காங்களே. சோ போற வழியில வீனஸ்ன்ற ஒரு கிராமத்தை பாக்குறாங்க. அந்த கிராமத்துல மொத்தமாவே பாப்புலேஷன் பாத்தீங்கன்னா நானூத்தி சில்லற பேர் தான் இருப்பாங்க போல. சோ ரொம்ப சின்ன கிராமம். அந்த கிராமத்துக்குள்ள என்டர் ஆனதும் ஒரு ரெஸ்டாரண்டா பார்த்து காரை பார்க் பண்ணிட்டு இவங்க ரெண்டு பேரும் சாப்பிடறதுக்காக அந்த ஹோட்டலுக்குள்ள போயிருக்காங்க. உள்ள போனதும் ஃபுட் ஆர்டர் பண்ணிட்டு இவங்க ரெண்டு பேரும் பர்சனலா இவங்களுடைய டேட்டிங் விஷயத்தை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஃபைவ் இயர்ஸ் மேல இவங்க டேட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இவங்களுக்கு இது ஃபிஃப்த் ஆனிவர்சரி. இதை பத்தி எல்லாம் இவங்க பேசிட்டு இருக்கும்போது அதே ஹோட்டல்ல இருக்க அதே கிராமத்தை சேர்ந்த ஆட்கள்லாம் இவங்க ரெண்டு பேர் பேசுறதெல்லாம் வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க போல. அந்த ஹோட்டல்ல வேலை செய்யற ஸ்டாஃப் இவங்க பேசுறதை கேட்டுட்டு ஃபைவ் இயர்ஸா டேட் மட்டுமா பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் இன்னும் மேரேஜ் பண்ணிக்கல அப்படின்ற மாதிரிலாம் சம்பந்தமே இல்லாம இவங்க ரெண்டு பேரும் பார்த்து கேட்க, அது எங்க பர்சனலுங்க, நீங்க ஏன் அதெல்லாம் கேக்குறீங்க, நாங்க ஆர்டர் பண்ண ஃபுட்டு மட்டும் கொடுத்தா போதும், நாங்க சாப்பிட்டு கிளம்பிடுவோம் அப்படின்ற மாதிரிலாம் ஹீரோவும் ஹீரோயினும் பொலைட்டா பேசுறாங்க. என்ன இந்த ஊர்க்காரங்களாம் சம்பந்தமே இல்லாம நம்மளே வாட்ச் அவுட்னுறாங்க, சுத்தமா சரியில்லையே, சரி ஓகே முதல்ல சாப்பிட்டீங்கன்னு கிளம்பணும்னு சொல்லிட்டு சாப்பிட்ட சாப்பாட்டுக்கு பில் பே பண்ண போகும்போது அதே லேடி ஸ்டாஃப் அங்க இருக்கக்கூடிய போஸ்டருக்கு ஒரு நபருடைய போட்டோ காமிச்சு, இவரும் உங்களை மாதிரி தான், சில மாசங்களுக்கு முன்னாடி எங்க ஊருக்குள்ள புதுசா வந்த நபர் திடீர்னு மர்மமான முறையில காணாம போயிட்டாரு, பார்த்து உஷாரா போங்க அப்படின்ற மாதிரிலாம் எச்சரிக்கை விட்டு அனுப்புறாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் ரிட்டர்ன் வந்து காரை ஸ்டார்ட் பண்றாங்க. கார் ஸ்டார்ட்டே ஆக மாட்டேங்குது, என்ன பிரச்சனைனே தெரியல. அப்ப சடனா சைடு மிரரை எவனோ ஒருத்தன் தட்டுறான். யாருன்னு பார்த்தா அதே கிராமத்தை சேர்ந்த ஒரு மெக்கானிக். அவனுடைய பேர் ரூடி. பேருக்கு ஏத்த மாதிரி இந்த மெக்கானிக் ஒரு மார்க்கமா தான் இருக்கான். இப்போ இவன் இவங்களுடைய காரை செக் பண்ணி பார்த்துட்டு, உங்க கார்ல மேஜரான ஸ்பேர் பார்ட் ஒன்று போயிடுச்சு, அந்த பொருள் இந்த கிராமத்துல எல்லாம் கிடைக்காது, வெளியில டவுன்ல போய் தான் வாங்கிட்டு வரணும், அதுவும் இன்னைக்கு சாத்தியம் கிடையாது, நாளைக்கு தான் அந்த பொருளை வாங்கிட்டு வந்து உங்க கார் ரெடி ஆகும், அது வரைக்கும் நீங்க இந்த கிராமத்துல தான் தங்கி ஆகணும் அப்படின்றான். எல்லாத்தையும் சுத்தி இருக்கிற அந்த ஊர்க்காரங்க எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ இவங்க சாப்பிட்ட அதே ரெஸ்டாரண்ட்டை சேர்ந்த ஒரு லேடி ஸ்டாஃப், நீங்க ரெண்டு பேரும் இங்க தங்குறதுக்கு ஹோட்டல்லாம் கிடையாது, ஆனா காட்டுக்குள்ள ஜோன்ற நபருடைய ஒரு உட்டன் ஹவுஸ் இருக்கு, அவர் வருஷத்துல ரெண்டு மாசம் மட்டும் தான் அங்க ஸ்டே பண்ணுவாரு, மத்த டைம் எல்லாம் அது சும்மா தான் இருக்கும், வெளியூர் போயிருப்பாரு, அந்த வீட்டுலனா இன்னைக்கு ஒன் டே ரெண்ட் கொடுத்துட்டு நீங்க தங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரிலாம் அந்த லேடி ஸ்டாஃப் சொல்ல, இதை கேட்டதும் நம்ம ஹீரோ எனக்கு என்னமோ இவனுங்கெல்லாம் பிளான் பண்ணி நம்ம கிட்ட காசை புடுங்கிறதுக்காக தான் இந்த வேலை பண்ணிருக்கானுங்களோன்னு சொல்லிட்டு ஹீரோ டென்ஷனாக கூட இருக்க ஹீரோ தான் அப்படிலாம் இருக்க வாய்ப்பு இல்ல, நமக்கும் வேற வழி இல்ல, அவங்க சொல்றபடி நம்ம அந்த வீட்டுல இன்னைக்கு நைட் தங்கிட்டு நாளைக்கு கார் ரெடி ஆனதும் இங்க இருந்து போயிடலாம் அப்படின்ற மாதிரி கன்வின்ஸ் பண்ணிடுறாங்க. சரி ஓகே அந்த காட்டுக்குள்ள இருக்க அந்த உடன் ஹவுஸ்க்கே போலாம்னு சொல்லிட்டு முடிவெடுக்கும் போது அப்போ இது அத்தனையுமே அங்க ரெண்டு சின்ன பசங்க பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. அவனுங்க ரெண்டு பேரும் நேரா அந்த கப்பிள்ஸ் கிட்ட வந்து கிறிஸ்டியானிட்டி சம்பந்தப்பட்ட ரெண்டு நோட்டீஸை கொடுத்துட்டு உங்க ரெண்டு பேரையும் கடவுள் கண்டிப்பா ஆசீர்வதிப்பார் அப்படின்ற மாதிரி சம்பந்தமே இல்லாம சொல்லிட்டு போறானுங்க. இந்த ஊரே ஒரு மாதிரி மார்க்கமா கிறுக்கு பிடிச்ச ஊர் மாதிரி இருக்கும் போல இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் இவங்க ரெண்டு பேருக்குள்ளயும் யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வேற வழி இல்லை, இன்னைக்கு நைட் அங்கே தான் தங்கி ஆகணும். ஸோ அதுக்காக அந்த ரெஸ்டாரண்ட் இந்த லேடி ஸ்டாஃப் இவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு காட்டுக்குள்ள இருக்க அந்த உடன் ஹவுஸ்க்குள்ள போய் டிராப் பண்ணிட்டு வந்துறாங்க. இப்போ இந்த கப்புள்ஸ் மட்டும் தான் அந்த வீட்டுல போய் தங்குறாங்க. அப்படியே நைட் டைம் ஆகுது. வீட்டுக்கு வெளியில உட்காந்து அப்படியே ரொமான்ஸ் பண்ணி பேசிக்கிட்டு இந்த ஊர் ஒரு மாதிரி மார்க்கமா இருந்தாலும் ஆனா அந்த ஹார்ன் சவுண்டு, கார் சவுண்ட், வண்டி சவுண்ட் எதுவும் இல்லாம ஒரு மாதிரி அமைதியா இருக்குல்ல, ஒரு மாதிரி ரொம்ப இயற்கையாவே இருக்குல்ல, இப்படிலாம் அந்த கப்புள்ஸ் பேசிக்கிட்டே அப்படியே ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டே வீட்டுக்குள்ள போறாங்க. அப்படி வீட்டுக்குள்ள போனதும் திடீர்னு பாத்தீங்கன்னா டம்மு டம்முன்னு இந்த வீட்டோட டோரை யாரோ தட்டுற மாதிரி சத்தம் கேக்குது. இந்த ராத்திரி யாரா இருக்கும்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் போய் கதவை திறந்தா இருட்டுல முகமே தெரியாத அளவுக்கு ஒரு சின்ன பொண்ணுடைய உருவம். அந்த பொண்ணு இவங்க கிட்ட வந்து வீட்டுல டமாரா இருக்காளா டமாரா இருக்காளான்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப அந்த ஒரு பேரையே சொல்லிக்கிட்டு இருக்கா. யார் பாப்பா நீ இந்த ராத்திரி தனியா வந்திருக்க, நீ கேக்குற மாதிரி யாரும் இங்க இல்ல, நீ வீடு மாதிரி வந்துட்டு போல இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் ஹீரோவும் ஹீரோனும் சொல்லி அனுப்ப இந்த பொண்ணு அங்கிருந்து அமைதியா போயிடுறா. யார் இந்த பொண்ணே தெரியல, இந்த இருட்டுல போயிட்டு இவ்வளவு தொலைவு வந்திருக்காளே அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ வெளியில இருக்கக்கூடிய லைட் ஆஃப் ஆயிருக்கு, அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பார்த்தா அப்ப தூரத்துல இருட்டுல நின்று அந்த பொண்ணு மாயமா மறைஞ்சு போயிடுறா. சரி ஓகே, இந்த கிராமத்தை சேர்ந்த பொண்ணு போல இருக்கு, அவளுடைய ஃப்ரெண்டை தேடி வந்திருக்கா போலன்னு சொல்லிட்டு இவங்களும் அதை பெருசா எடுத்துக்காம அப்படியே வீட்டுக்குள்ள வந்து சோஃபால படுத்துக்கிட்டு அப்படியே கேஷுவலா பேசிட்டு இருக்கும்போது ஹீரோக்கு ஒரு மாதிரி மூச்சு திணறல் மாதிரி ஏற்படுது. இவனுக்கு வீசிங் ப்ராப்ளம் இருக்கு. சரி ஓகே இன்ஹேலர் எடுத்துக்கலாம்னு பார்த்தா எங்க தேடியும் அந்த இன்ஹேலர் கிடைக்கல. ஐயோ கார்லயே விட்டம் போல இருக்குன்ற மாதிரி ஹீரோன்னு சொல்ல, சரி ஓகே ஒன்னும் பிரச்சனை இல்ல, வீட்டுக்கு வெளியில பைக் இருக்கு, அதை யூஸ் பண்ணி ஊருக்குள்ள மெக்கானிக் ஷெட்ல இருக்க நம்ம காருக்குள்ள போயிட்டு இன்ஹேலர் எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரிலாம் ஹீரோ சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போறான். இப்போ அந்த அடர்ந்த காட்டுக்குள்ள இருக்க அந்த உட்டன் ஹவுஸ்க்குள்ள நம்ம ஹீரோன் மட்டும் தான் தனியா இருக்காங்க. இவளுடைய ஃப்ரெண்டு கூட வீடியோ கால்ல பேசிட்டு இருக்கும்போது டம்மு டிம்முன்னு வெளியில ஒரு சத்தம். என்னடான்னு சொல்லிட்டு ஹீரோயின் விண்டோ வழியா வெட்டி பாக்குறாங்க. வெளியில யாரும் இல்ல. திரும்பியும் வீட்டு கதவை யாரோ ஓங்கி தட்டுற மாதிரி சத்தம் கேக்குது. ஹீரோயின் மட்டும் தான் இப்ப வீட்டுல இருக்காங்க. யார் வந்திருக்கானே தெரியல. ஒரு விதமான பதட்டத்தோட ஹீரோயின் அந்த டோர் கிட்ட போயிட்டு யார் வேணும் உங்களுக்குன்ற மாதிரி கேட்க, இதுக்கு முன்னாடி வந்த அதே சின்ன பொண்ணு டமாராவை கேட்டுட்டு வந்திருக்கா. உள்ள இருக்க நம்ம ஹீரோயின், ஏமா நான் தான் உனக்கு அப்பயே சொன்னல இங்க டமாராலாம் யாரும் இல்ல, இங்க இருந்து போ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது வீட்டுக்குள்ள யாரோ கிராஸ் ஆகிற மாதிரி இருக்கு. ஆக்சுவலா நம்ம ஹீரோயின் அந்த வீட்டுக்குள்ள தனிமையில இல்ல, யாரோ அந்த வீட்டை சுத்தியும் அந்த வீட்டுக்குள்ளேயும் இருக்காங்க போல இருக்கு. அதை நம்ம ஹீரோனால ஃபீல் பண்ண முடியுது. சரி ஓகே ரயானுக்கு கால் பண்ணலாம்னு பார்த்தா போனை தேடிக்கிட்டு இருக்காங்க. போன் எங்க வச்சுன்னு தெரியல. சோஃபால உட்காந்துட்டு தான் போனை பேசிட்டு இருப்பாங்க. ஆனா எங்க தேடியும் போன் கிடைக்கல. அப்புறம் பார்த்தா செல்ஃப்ல இருக்கு. உடனே போயிட்டு போன் எடுத்து ரயானுக்கு கால் பண்ணா வாய்ஸ் மெயில் தான் போகுது. சரி ஓகேன்ட்டு வாய்ஸ் மெயிலே அனுப்புறாங்க. இந்த வீட்டுக்குள்ள யாரோ இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது, சீக்கிரமா ரயான்ன்ற மாதிரி மெசேஜ் அனுப்பி விட்டுட்டு அந்த வீட்டுக்குள்ள இவங்களுக்கு தனிமையில இருக்கும்போது யாரோ இருக்கிற மாதிரியே ஒரு உணர்வு, அந்த பதட்டம் அந்த டென்ஷன் போகிறதுக்காக தம்ம பத்த வச்சுட்டு அந்த வீட்டுல இருக்கக்கூடிய பழைய ரேடியோல பாட்டு ப்ளே பண்றாங்க. அப்படியே கட் பண்ணா இந்த பக்கம் நம்ம ஹீரோ பைக் எடுத்துட்டு நேரா இவங்க கார் இருக்க அந்த மெக்கானிக் ஷெட் தான் போயிருக்காரு. அங்க போனதும் காருக்குள்ள இருக்க இவருடைய இன்ஹேலரை எடுத்துட்டு அங்கிருந்து திரும்பினா அங்க இந்த மெக்கானிக் கையில ராடோட நின்னுட்டு இருக்கான். யோ பார்த்தா பச்சை பையன் மாதிரி இருக்கிற, பார்த்து சொல்லிட்டு வர மாட்டியா, ஏதோ திட்டு பையன் தான் வந்திருக்கான்னு போட்டுருந்தா என்ன ஆயிருக்கும். உடனே நம்ம ஹீரோ, அண்ணா அண்ணா அவசரப்படாதீங்க, ஆள் இல்ல, அதனால தான் என்னுடைய இன்ஹேலர் எடுத்துட்டு போறதுக்காக வந்தேன், எடுத்துட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ இப்போ அங்கிருந்து ரிட்டன் காட்டுக்குள்ள இருக்க அந்த வீட்டை நோக்கி கிளம்புறான். அப்படியே கட் பண்ணா இந்த பக்கம் வீட்டுக்குள்ள தனிமையில இருக்க நம்ம ஹீரோயின் அதே வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பியானோவை வாசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே அவங்க பியானோ வாசிச்சுக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி சோஃபால யாரோ முகமூடி போட்ட ஒரு நபர் ஹீரோயினே வாட்ச் பண்ணிட்டு இருக்க மாதிரி தெரியுது. அது முன்னாடி இருக்க மிரர்ல நல்லா தெளிவா நமக்கு தெரியுது. ஆனா ஹீரோயினுக்கு அது தெரியாம அவங்க பாட்டுன்னு பியானோ வாசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பின்னாடி யாரோ உட்காந்துட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி திரும்பி பார்த்தா அங்க யாரும் இல்ல. அப்படியே கட் பண்ணா இந்த பக்கம் நம்ம ஹீரோ ரிட்டன் பைக் எடுத்துட்டு வீட்டை நோக்கி வர வழியில இவங்க ரெண்டு பேரும் நைட் சாப்பிடறதுக்கு டின்னரை அங்க இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டல்ல வாங்கிட்டு கிளம்புறாரு. அப்படியே கட் பண்ணா இந்த பக்கம் வீட்டுல இருக்க நம்ம ஹீரோயின் ரெஸ்ட் ரூம்ல குளிச்சுக்கிட்டு இருக்கும் போது ரெஸ்ட் ரூமுக்கு வெளியில முகத்துல இந்த கோணிப்பை மாஸ்கை மாட்டிக்கிட்டு அதே மர்ம நபர் நம்ம ஹீரோயினையே பார்த்துட்டு இருக்க மாதிரி தெரியுது.
ஹீரோயினுக்கு ஃபீல் ஆயிட்டு அப்படியே திரும்பினா அங்க யாரும் இல்லை. அதுக்கப்புறம் ஹேர் ட்ரையர்ல ஹீரோயின் முடியை காய வச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு மொத்த வீட்லயும் கரண்ட் கட் ஆயிடுது. ஆனா இது திடீர்னு கரண்ட் கட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு உடனே ஃபோன் டார்ச் லைட்டை யூஸ் பண்ணி வீட்டுடைய மெயின் ஃபியூஸ் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு அதை தேடிட்டு போறாங்க. அங்க ஒரு கபோர்டு மாதிரி இருக்கு. அதை திறந்தா உள்ள ஏகப்பட்ட வித்தியாசமான மாஸ்கெல்லாம் இருக்கு. அதுக்கப்புறம் அதை க்ளோஸ் பண்ணிட்டு அங்கிருந்து அப்படியே நம்ம ஹீரோயின் ஃபோன் டார்ச் லைட்டை யூஸ் பண்ணி மெயின் போர்டு எங்க இருக்குன்னு சொல்லி தேடிட்டு போனா திடீர்னு இவருடைய ஃபோன் ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துருமா. அந்த போனை எடுக்கும் போது அப்ப ஆப்போசிட்ல ஒரு வித்தியாசமான ஸ்மைலி மாஸ்கை போட்டுட்டு இருக்க ஒரு பொண்ணு முன்னாடி நின்றுட்டு இருக்கா. அதை பார்த்ததும் அங்கிருந்து நம்ம ஹீரோயின் வேகமா ஓடி வந்து அதே வீட்டுக்குள்ள இருக்க ஒரு சின்ன அறைக்குள்ள வந்து கதவை சாத்திட்டு பயத்தோட உச்சத்துல உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது இவங்க இருக்க அந்த அறையை நோக்கி மெதுவா யாரோ மேல நடந்து வர மாதிரி சத்தம் கேக்குது. போச்சுடா இன்னைக்கு நம்மளுடைய கதை முடிஞ்சிட்டான்ற மாதிரி உச்சக்கட்ட பயத்துல நம்ம ஹீரோயின் அந்த அறைக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது டப்புன்னு அங்க அந்த கதவை யாரோ திறக்கிறாங்க. பார்த்தா நம்ம ஹீரோ. நல்ல வேலை வந்தது ஹீரோ. உடனே நம்ம ஹீரோயின் வீட்டுக்குள்ள யாரோ இருக்காங்கன்னு சொல்லிட்டு பதட்டமாயி ஹீரோ கிட்ட சொல்றாங்க. ஒரு வித்தியாசமான வியர்டான மாஸ்கை போட்டுட்டு இதே வீட்டுக்குள்ள யாரோ சுத்திக்கிட்டு இருக்காங்கன்ற மாதிரிலாம் ஹீரோயின் பயந்த மேனிக்கு சொல்லிக்கிட்டு இருக்க, அந்த மாதிரிலாம் யாரும் இல்ல, இந்த பின்னாடி இருக்கே இந்த வால்ல இருக்க இந்த பிக்சர் இதை பார்த்து பயந்துருப்ப, மற்றபடி இந்த வீட்டுல நம்மள தவிர வேற யாரும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது திரும்ப இந்த வீட்டோடைய கதவை யாரோ தட்ட சத்தம் கேக்குது. கண்டிப்பா இதுக்கு முன்னாடி வந்த அதே பொண்ணுடைய வேலைதான் இருக்கும்னு சொல்லிட்டு ஹீரோ கோவமா போய் கதவை திறந்தா அங்க யாரும் இல்ல. அப்ப தூரத்துல வழியில அதே பொண்ணு நின்னுட்டு இருக்கா. இந்த பொண்ணு சும்மா நம்மள பயமுறுத்துன்ற பேர்ல வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கா. அவளை இந்த முறை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு துரத்திட்டு ஓடுனா அந்த பொண்ணு அங்கிருந்து அப்படியே ஓடி போயிடுறா. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அங்கிருந்து ரிட்டன் நேரா ஹீரோயின் கிட்ட வந்து இதுக்கு முன்னாடி அந்த டமராவை தேடிட்டு வந்த அதே பொண்ணு தான் சும்மா விளையாட்டு காட்டிட்டு இருக்கா, நீ ஒன்னும் பயப்படாத, வா எனக்கு பயங்கரமா பசி, ரெண்டு பேரும் டின்னர் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படி நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இவங்க ஃபுட்டு மேல ரத்தம் சொட்டிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. என்னடா சொல்லிட்டு அப்படியே சீலிங்கை பார்த்தா மேல ஒரு பறவையை யாரோ கொன்னு அதை சீலிங்ல தலைக்கீழ தொங்க விட்டுருக்காங்க. அது கரெக்டா இவங்க மேல ரத்தம் சொட்டிக்கிட்டு இருக்கு. அதை பார்த்ததும் இவங்க ரெண்டு பேரும் பயந்துறாங்க. நான் தான் சொன்னல இந்த வீட்டுக்குள்ள நம்மள தவிர வேற யாரோ இருக்காங்க, சரி ஓகே முதல்ல போய் மெயின் டோரை க்ளோஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு ஹீரோயின் குடுகுடுன்னு வேகமா போயிட்டு அந்த வீடோட மெயின் டோரை க்ளோஸ் பண்ணா வெளியில இருந்து கோடாரியாலே அந்த சாக்கு மாஸ்க் போட்ட அந்த மர்ம நபர் வந்து வீட்டோடைய மெயின் கதவை போட்டு உடச்சிக்கிட்டு இருக்கான். இவங்க ரெண்டு பேரும் குடுகுடுன்னு ஓடி போயிட்டு பெட்ரூம்குள்ள போய் கதவை சாத்திக்கிறாங்க. இப்போ அந்த வீட்டுக்குள்ள ரெண்டு ஸ்ட்ரேஞ்சர்ஸ், ஒருத்தன் கோணிப்பை மாஸ்க் போட்டுட்டு கோடாரியோட சுத்திக்கிட்டு இருக்கான், இன்னொரு லேடி ஸ்மைலி மாஸ்க் போட்டு கையில கத்தியோட சுத்திக்கிட்டு இருக்கா. இப்படி இந்த ரெண்டு ஸ்ட்ரேஞ்சர்ஸ்க்கு மத்தியில இந்த கப்புள்ஸ் அந்த பெட்ரூம்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த கப்புள்ஸ் இருக்கக்கூடிய பெட்ரூம் டோரையும் பாத்தீங்கன்னா அந்த கோணிப்பை மாஸ்காரன் வந்து கொடூரமா அடிச்சு தாக்கிட்டு உள்ளுக்குள்ள வராம இவங்க ரெண்டு பேரும் இங்க ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறத மட்டும் பார்த்துட்டு அங்கிருந்து போயிடுறான். அவன் போயிட்டதை கன்ஃபார்ம் பண்ற விதமா நம்ம ஹீரோ டோர் கிட்ட போய் நின்னு பாக்குறாரு. அவன் அங்க இல்ல, இங்கிருந்து போயிட்டான். முதல்ல நம்ம இந்த வீட்டை விட்டு தப்பிச்சாகணும், வெளியில பைக் இருக்கு, அந்த பைக் எடுத்துட்டு முதல்ல இங்கிருந்து தப்பிக்கணும்னு சொல்லிட்டு ஹீரோவும் ஹீரோயினும் அப்படியே பயந்த மேனிக்கவே கதவை திறந்துக்கிட்டு அந்த பெட்ரூமை விட்டு வெளியில வந்தா அங்க நம்ம ஹீரோவுடைய போனை அடிச்சு நொறுக்கிட்டு போயிருக்கான் போல. சரி ஓகே முதல்ல இந்த வீட்டை விட்டு போயானு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டை விட்டு வெளில வந்து நேரா அந்த பைக் கிட்ட போனா பைக் வெடிச்சு செதறுமா. அந்த பைக்கை பெட்ரோல் ஊத்தி கொளுத்தி விட்டதே அந்த கோணிப்பை மாஸ்காரன் தான். சோ இவங்களால அங்கிருந்து தப்பிச்சு எங்கேயும் ஓட முடியல. அதே உட்டன் ஹவுஸ்குள்ள இருக்கக்கூடிய ரெஸ்ட் ரூம்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேர் அந்த ரெஸ்ட் ரூம்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அப்படியே இந்த வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா அந்த கோணிப்பை மாஸ்காரன் ஸ்மைலி மாஸ்காரி இவங்க ரெண்டு பேரும் அதே வீட்டுக்குள்ள தான் இருக்காங்க. ரெண்டு பேரும் சைக்கோசா ஸ்ட்ரேஞ்சர்ஸா எப்படிப்பட்டவங்க எதுவுமே தெரியாம ரெஸ்ட் ரூம்குள்ள மாட்டிட்டு இருக்க இந்த கப்புள்ஸ் இங்கிருந்து எப்படி தப்பிக்கிறது தெரியாம முழிச்சுட்டு இருக்கும்போது அதே ரெஸ்ட் ரூம்குள்ள வெண்ட் இருக்கு. அந்த வென்டிலேட்டர் டோரை ஓப்பன் பண்ணி இவங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டுக்கு அடியில இப்போ ஊடுருவி போயிட்டு இருக்காங்க. அப்படி இவங்க ரெண்டு பேரும் ஊடுருவி போயிட்டு இருக்கும்போது உங்களுக்கு மேல அந்த வீட்டுக்குள்ள அந்த ஸ்ட்ரேஞ்சர்ஸோடைய நடமாட்டங்கள் வீட்டுக்கு அடியில ஊடுருவி போய்கிட்டு இருக்க இவங்களுக்கு கேக்குது. அப்படியே தவழ்ந்து தவழ்ந்து மெதுவா போய்கிட்டு இருக்கும்போது தெரியாதனமா நம்ம ஹீரோன் அங்க இருந்த ஆணில கையை வச்சிடறாங்க. சசக்குன்னு இவங்க கையில ஏறிக்குது. வழியில இவங்க லைட்டா சவுண்ட் விட்டுறாங்க. அதுக்கப்புறம் மொத்த வலியும் கண்ட்ரோல் பண்ணிட்டு கத்தாம இருக்காங்க. கூட இருக்க நம்ம ஹீரோ தான் தயவு செஞ்சு சத்தம் மட்டும் எழுப்பிடாதுன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு அவங்க கையில இருக்கக்கூடிய ஆணியை பிடுங்கி போடுறாங்க. இந்த சத்தம் மேல இருக்க அந்த ஸ்மைலி மாஸ்க் போட்டுட்டு இருக்க அந்த பொண்ணுக்கு லைட்டா கேட்டுடுது. அப்படியே இவங்க ரெண்டு பேருக்கு மேலதான் அந்த ஸ்ட்ரேஞ்சர் நடமாட்டிக்கிட்டு இருக்கா. ஹீரோயின் இப்போ அந்த வலியை கூட பொருட்படுத்தாம சுத்தமா சத்தத்தையே எழுப்பாதனால மேல இருக்கவங்களுக்கு சந்தேகம் வரல. இப்ப மேல அந்த ஸ்மைலி மாஸ்க் போட்ட அந்த ஸ்ட்ரேஞ்சர் அப்படியே பியானோ கத்தியால வாசிச்சபடி நகர்ந்து போறா. வீட்டுக்கு அடியில இருக்க நம்ம ஹீரோயின் அவங்க கையால அந்த ஆணி வேற குத்தி இருக்க அந்த வலியை அப்படியே நம்ம ஹீரோயின் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அந்த ஆணியை பிடுங்கி போட்டதும் அந்த இடத்துல துணியால கட்டிட்டு அப்படியே இப்போ இவங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டுடைய அடியில இருந்து அப்படியே மெதுவா வெளில வராங்க. அப்படியே இவங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டுக்கு அடியில இருந்து வெளியே வந்ததும் அந்த ஸ்ட்ரேஞ்சர்ஸ் கண்ணில் மாட்டிட கூடாதுன்னு சொல்லிட்டு வேகமா ஓடுறாங்க. அப்படி ஓடும்போது நம்ம ஹீரோ ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துறாரு. அப்படி விழும்போது இவர் போயிட்டு கார்ல இருந்து எடுத்துட்டு வந்த அந்த இன்ஹேலர் வேற தவற விட்டுறாரு. அதை பார்க்காமலே இவங்க ரெண்டு பேரும் இப்ப நேரா அந்த வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சின்ன காட்டேஜ் மாதிரி இருக்கு. அதுக்குள்ள வந்து கதவை சாத்திக்கிறாங்க. ஃபுல்லா இருட்டா இருக்கு. அதனால இவங்க கையில இருக்கக்கூடிய ஒரு லைட்டர் ஆன் பண்ணும்போது பின்னாடி அந்த ஸ்மைலி மாஸ்க் போட்டு அந்த ஸ்ட்ரேஞ்சர் லேடி நின்னுட்டு இருக்க மாதிரி தெரியுது. அதை இவங்க வாட்ச் பண்ணவே இல்லை. இப்போ இந்த கப்புள்ஸ் இங்க இருக்கிறதா நமக்கு சேஃப்னு சொல்லிட்டு அதே காட்டேஜ்குள்ள ஏதாவது வெப்பன் நமக்கு கிடைக்குமான்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி தேடும்போது இவங்க கைக்கு ஒரு கோடாரி கிடைக்குது. அந்த கோடாரியை வச்சுக்கிட்டு நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் அங்க இருக்கக்கூடிய ஒரு ஓரமா உட்காந்துட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ அங்க மேல ஏதோ ஸ்டோரேஜ் ரூம் இருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ நான் அதை போய் பார்த்துட்டு வரேன், அது வரைக்கும் நீ இங்க சேஃபா இருன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ இப்போ மேல ஏதாவது வெப்பன் கிடைக்குதான்னு சொல்லிட்டு தேட போயிருக்காரு. அப்படி ஒரு தேட போன அந்த கேப்ல ஹீரோயின் கண்ணு முன்னாடி அந்த காட்டேஜ்குள்ள இருக்க அந்த ஸ்மைலி மாஸ்க் போட்டு அந்த ஸ்ட்ரேஞ்சர் வந்து நிப்பாளா. அதை பார்த்ததும் மேல இருக்க ரயானை கூப்பிடுறா. ரயான் சீக்கிரம் வான்ற மாதிரி கத்திக்கிட்டு இருக்கா. அப்படியே போய் இவங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விண்டோவை உடச்சுக்கிட்டு அந்த கோணி பை மாஸ்க் போட்டிருக்காங்க. அவன் வந்து ஹீரோயின் கழுத்து பிடிச்சி நெரிக்க ரெண்டு பேருக்கு இடையிலும் ஹீரோயின் வசமா மாட்டிட்டு இருக்கும்போது டப்புனு நம்ம ஹீரோ மேல இருந்து ஷார்ட் கன்னோட வந்து கீழே வந்து ஃபயர் பண்றாரு. ரெண்டு ஸ்ட்ரேஞ்சர்ஸும் வந்து தெரிச்சிடுறாங்க. மேல போனதுல நம்ம ஹீரோக்கு ஷார்ட் கன் கிடைச்சிருக்கு போல. சோ ஹீரோயினை சமாதானப்படுத்துறாரு. பயப்படாத, நம்ம கிட்ட கன் இருக்கு, யார் வந்தாலும் சமாளிச்சிடலாம்னு சொல்லிட்டு ஹீரோயின் கூட்டிட்டு அங்கிருந்து அப்படியே அந்த காட்டேஜ் விட்டு வெளில வராரு. அப்படியே இப்போ இவங்க ரெண்டு பேரும் அமைதியா பதுங்கி பதுங்கி அந்த வீட்டை ஒட்டி நடந்து வந்துகிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோக்கு அந்த வீட்டோட என்ட்ரன்ஸ்ல அந்த ஸ்ட்ரேஞ்சர் நின்றுட்டு இருக்க மாதிரி தெரியுது. டப்புனு இவன் ஷார்ட் கன் எடுத்து ஷூட் பண்ணிடுறான். அவ்வளவுதான், ரெண்டு பேர்ல ஒருத்தனை ஷூட் பண்ணி போட்டு தள்ளியாச்சுன்ற மாதிரி ஹீரோ சந்தோஷமா சொல்ல அங்க ஹீரோயின் வந்து பாக்குறாங்க. நீ ஷூட் பண்ண அவருக்கு மாஸ்கே போட்டுட்டு இல்ல, வந்தது வேற யாரோ ஒரு ஆள். யாருன்னு போய் பார்த்தா அது இந்த வீட்டோடைய ஹவுஸ் ஓனரான ஜோ. சோ நம்ம ஹீரோ ஷூட் பண்ணது இந்த வீட்டோடைய ஹவுஸ் ஓனர் ஜோ தான், ஸ்ட்ரேஞ்சர் கிடையாது. போச்சுடா, ஒரு அப்பாவியை கொண்டுட்டேன்ற மாதிரி ஹீரோ ஃபீல் பண்ண, நீ தெரியாதானே ஷூட் பண்ண, ஒன்றும் பிரச்சனை இல்லை, முதல்ல நம்ம இங்க தப்பிக்கணும் அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கும்போது அவர் வந்த கார் அங்க ஓரமா இருக்கு. தனியா அவர்கிட்ட இருந்த அந்த காருடைய கீ எடுத்துட்டு இந்த கப்புள்ஸ் அந்த கார் எடுத்துட்டு எஸ்கேப் ஆயிடலாம் சொல்லிட்டு அந்த காருக்கு போயிருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம ஹீரோ அந்த காரை ஸ்டார்ட் பண்ண ட்ரை பண்ண அதே கார்ல நம்ம ஹீரோயினுக்கு ஒரு செல்போன் கிடைக்குது. நல்ல வேலைன்னு சொல்லிட்டு அந்த செல்போன் எடுத்து வச்சுக்கிறாங்க. சரி ஓகே, முதல்ல இங்க இருந்து எஸ்கேப் ஆகணும்னு சொல்லிட்டு காரை ஸ்டார்ட் பண்ணும்போது இவங்க காருக்கு முன்னாடி அந்த ஸ்மைலி மாஸ்க் போட்ட ஸ்ட்ரேஞ்சரும் வீட்டுக்கிட்ட இன்னொரு பொண்ணு மாஸ்க் போட்டபடி நின்னுட்டு இருக்கா. அண்ட் இவங்க ரெண்டு பேருக்கும் லீடர் மாதிரி கோணி பை மாஸ்க் போட்ட அந்த ஸ்ட்ரேஞ்சர் இருக்கான அவன் ஒரு ட்ரக் எடுத்துட்டு வந்து இந்த கப்பிள்ஸ் இருக்க கார் மேலே வந்து விட்டு ஏத்திக்கிட்டு இருக்கான். இவங்க ரெண்டு பேரால பாவம் அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியல. ஒரு கட்டத்துல அந்த ட்ரக்கால மோதத்துல இவங்க கார் ஒரு கார்னர்ல போய் நல்லா சிக்கிக்குது. இதுல நம்ம ஹீரோவுடைய கால் வேற மாட்டிக்குது. ஹீரோயின் அந்த காரை விட்டு இறங்கிடுறாங்க. ஆனா ஹீரோவால இறங்கவே முடியல. உடனே ஹீரோ ஹீரோனை ஓட சொல்றாரு. இங்க நிக்காத, என் கால் நல்லா மாட்டிக்கிட்டு இருக்கு, தயவு செஞ்சு இங்க இருந்து ஓடுன்ற மாதிரி ஹீரோனை பார்த்து சொல்ல, ஹீரோயினும் வேற வழியே இல்லாம ஹீரோவை அதே கார்ல விட்டுட்டு இவங்க வேகமா அந்த காட்டை நோக்கி ஓட ஆரம்பிச்சாங்க. இந்த பக்கம் காருக்குள்ள நல்லா சிக்கிக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோ அவருடைய காலை அதுல இருந்து எடுக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கும்போது முன்னாடி அந்த கோணிப்பை மாஸ்காரன் வந்துடுறான். கோடாரி எடுத்து வந்து ஹீரோவை தாக்க வரும்போது டப்புன்னு நம்ம ஹீரோ ஷார்ட் கன் எடுத்து ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. உடனே அந்த ஸ்ட்ரேஞ்சரும் அங்கிருந்து போயிடுறான். அவன் போனதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோ அந்த கார்ல இருந்து கஷ்டப்பட்டு வெளியே வந்துடுறாரு. அப்படியே கட் பண்ணா இந்த பக்கம் காட்டுக்குள்ள தனிமையில இந்த ஸ்ட்ரேஞ்சர்ஸ் கண்ணில் மட்டும் மாட்டிடவே கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல பதுங்கிட்டு இருக்கும்போது அதே ஸ்பாட்க்கு அந்த ஸ்மைலி மாஸ்க் போட்ட ஸ்ட்ரேஞ்சர் அங்க வந்துகிட்டு இருக்கிறத பார்த்ததும் ஹீரோயின் போயிட்டு அங்க பொதார்க்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. பொதார்க்குள்ள இருந்துட்டு இவங்க மூச்சு கூட விடாம அதுக்குள்ளேயே ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதே இடத்துக்கு ஸ்மைலி மாஸ்க் போட்ட அந்த நபர் கையில கத்தியோட வந்து நின்றுட்டு இருக்கான். பொதார்க்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோயினை இந்த ஸ்ட்ரேஞ்சரால பார்க்க முடியல. அந்த ஸ்ட்ரேஞ்சரும் அங்கிருந்து அப்படியே நகர்ந்து போயிடுது. அது போனதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோயின் கார்ல இருந்து எடுத்துட்டு வந்த அந்த செல்போனை யூஸ் பண்ணி போலீஸ்க்கு கால் பண்றாங்க. இவங்க இப்படி மூணு ஸ்ட்ரேஞ்சர்ஸ் கிட்ட மாட்டிட்டு இருக்காங்க, அவங்க எல்லாரும் இவங்களை கொல்ல வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த கிராமத்து பேரையும் சொல்றாங்க. ஆனா கால்ல இருக்க போலீஸ்க்கு எக்ஸாக்ட் லொகேஷன் தெரியல. பேசிட்டு இருக்கும்போதே சிக்னல் இல்லாம கால் வேற கட் ஆயிடுது. அப்படியே இப்போ ஹீரோயின் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்க பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு எலும்பு கூடு இருக்கு. இந்த ஸ்ட்ரேஞ்சர்ஸ்ங்களால கொல்லப்பட்ட பாடி போல இருக்கு. சோ அதை பார்த்து பயத்தோட நம்ம ஹீரோயின் அதுல இருந்து வெளியே வந்துறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே பதுங்கி பதுங்கி அந்த காட்டுக்குள்ள போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல வசமா அந்த ஸ்மைலி மாஸ்க் ஸ்ட்ரேஞ்சர் கிட்ட மாட்டிக்கிறாங்க. அவ்வளவுதான், ஹீரோயின் தலையில ஒரே அடி, ஹீரோயின் மயங்கி சுருண்டு விழ அந்த ஸ்ட்ரேஞ்சர் இப்ப ஹீரோயினை தர தரன்னு புடிச்சு இழுத்துட்டு போயிட்டு இருக்கா. கட் பண்ணா இப்ப அதே காட்டுக்குள்ள கையில கோடாரியோட அந்த சாக்கு பை மாஸ்க் போட்டுட்டு இருக்கான அவனும் ஒரு பக்கம் சுத்திக்கிட்டு இருக்கான். இன்னொரு ஸ்மைலி மாஸ்க் போட்டுட்டு இருக்கான் அந்த ஸ்ட்ரேஞ்சரும் சுத்திக்கிட்டு இருக்கான். இவங்களுக்கு மத்தியில அந்த காட்டுக்குள்ள நம்ம ஹீரோவும் ஹீரோயினை தேடிட்டு போயிட்டு இருக்கான். மாயா நீ எங்க இருக்க எங்க இருக்குன்னு சொல்லிட்டு தேடிட்டு ஒரு இடத்துல போயிட்டு கன்னோட உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கான். இந்த பக்கம் கோடாரி கையுமா ஒரு ஸ்ட்ரேஞ்சர் சுத்திக்கிட்டு இருக்கான். உட்காந்துக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோக்கு வீசிங் பிரச்சனை, திரும்பவும் மூச்சு திணறல் மாதிரி வருது. அதனால அங்க பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு வாட்டர் பாட்டில் பாக்குறான். அதுல இருக்கக்கூடிய தண்ணியை மொத்தமா கொட்டிட்டு அதை நல்லா கசக்கி அதுல இப்போ உஃப் உஃப்னு ஊதி அப்படியே இன்ஹேல் பண்ணிட்டு இருக்கான். இந்த பாட்டில் கசக்குன அந்த சத்தத்தை கேட்டுட்டு இந்த கோணிப்பை மாஸ்காரன் இருக்கான அவன் நேரா அந்த ஸ்பாட்டுக்கு வந்து பாக்குறான். அங்க நம்ம ஹீரோ காணோம். ஹீரோ இந்த பக்கம் ஹீரோயின் மாயாவை தேடி தான் போயிட்டு இருக்காரு. மாயா மாயான்னு சொல்லிட்டு தேடிட்டு போயிட்டு இருக்கும்போது அதே காட்டுக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்க இந்த ஸ்மைலி ஸ்ட்ரேஞ்சர் கையில கத்தியோட நின்னுகிட்டு இருக்கா. டப்புன்னு நம்ம ஹீரோ பின்னாடி இருந்து அவ தலையில கண்ணை வச்சு மிரட்டுறாரு. அப்படியே இப்போ கத்தியை கீழே போட்டு அமைதியா திரும்புன்ற மாதிரி ஹீரோ மிரட்ட அவளும் அமைதியா அப்படியே திரும்புறா. மாயா எங்க, அவளை என்ன பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கண்ணை வச்சு மிரட்டி கேட்க மாஸ்க் போட்டுட்டு இருக்க அந்த பொண்ணுக்கு துளி கூட பயம் இல்லைங்க. அப்படியே ஒரு மாதிரி வியர்டா நடந்துக்கிறா. அப்படியே பண்ணிட்டு இருந்த மூளை சதறிடுன்ற மாதிரி ஹீரோ மிரட்டிட்டே இருக்கும்போது டப்புன்னு அப்போ சைட்ல இருந்து இந்த கோணிப்பை மாஸ்காரன் இருக்கான அவன் கோடாரியால ஹீரோ தலையில ஒரே அடி. அவ்வளவுதான், ஹீரோ சுருண்டு விழுந்துறான். கட் பண்ணா இப்ப இவங்க ரெண்டு பேரும் கை கால்லாம் கட்டப்பட்ட நிலையில அதே வீட்டுக்குள்ள சேர்ல உட்கார வச்சிருக்காங்க. ரெண்டு பேருமே இப்ப நல்லா வசமா அந்த ஸ்ட்ரேஞ்சர்ஸ் கையில மாட்டிட்டாங்க. ஒரு மாதிரி எமோஷனல்ல பிரேக் ஆகி பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்க முதல்ல ஹீரோ வயித்துல கத்தியால ஒரே சொருவு. அவ்வளவுதான், நம்ம ஹீரோயின் கண்ணு முன்னாடியே இந்த மூணு ஸ்ட்ரேஞ்சர்ஸும் சேர்ந்துட்டு கொடூரமா ஹீரோவை குத்தி கொலை பண்ணிடுறாங்க. அடுத்ததா நம்ம ஹீரோயின் கிட்ட வரும்போது உங்களுக்கு என்னதான் வேணும், ஏன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீன்ற மாதிரி எமோஷனல பிரேக் ஆகி கத்த, அப்ப இந்த ஸ்மைலி மாஸ்க் போட்டுட்டு இருக்க அந்த லேடி ஹீரோயின் கிட்ட வந்து நீங்க வந்துருக்கூடாது, வந்து பெரிய தப்பு பண்ணிட்ட, நீங்க இருக்கிறதுனால தான் இதெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இன்னும் கொஞ்ச நேரத்துல ஹீரோயின் கதையும் இவங்க முடிக்க போறாங்க. இந்த கோணிப்பை மாஸ்காரன் இருக்கான்ல, அவன் இப்போ ஹீரோயினை கத்தியாலே ரெண்டு மூணு முறை குத்திடுறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினும் தள்ளி விட்டுறாங்க. அவ்வளவுதான், ரெண்டு பேருடைய கதையை முடிச்சாச்சுன்னு சொல்லிட்டு இந்த மூணு ஸ்ட்ரேஞ்சர்ஸும் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும்போது வெளியில போலீஸ் வர சத்தம் கேக்குது. ஆக்சுவலாக நம்ம ஹீரோயின் போனை யூஸ் பண்ணி போலீஸ் கால் பண்ணிருப்பாங்களே, ஸோ அந்த கால் லொகேஷன் ட்ராக் பண்ணி நேராக இங்கே போலீஸ் இங்கே தான் வந்துகிட்டு இருக்கு. உடனே இந்த மூணு ஸ்ட்ரேஞ்சர்ஸும் அவங்களுடைய வெப்பன்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வெளியில இருக்கக்கூடிய ட்ரக் எடுத்துட்டு அங்கிருந்து போலீஸ் கண்ணில் மாட்டாதபடி எஸ்கேப் ஆயிடுறாங்க. அப்படியே இப்போ வீட்டுக்குள்ள கத்தி குத்து வாங்கி விழுந்து கிடக்கிற நம்ம ஹீரோயின் அப்படியே ஃபோக்கஸ் பண்றாங்க. ஆக்சுவலாக போலீஸ் வந்து ஹீரோயினை ரெஸ்கியூ பண்ணிட்டாங்க. ஹீரோயின் இன்னும் சாகல, அவங்க உயிரோட தான் இருக்காங்க, ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க. ஆனா ஹீரோ அப்பவே இறந்துட்டாரு. ஹீரோவை நினைச்சு ஹீரோயின் ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது போஸ்ட் கிரெடிட் சீன்ல இன்னும் அந்த சாக்குபை ஸ்ட்ரேஞ்சர் அவன் அதே ஹாஸ்பிட்டல்ல ஹீரோயின் பக்கத்துல இருக்க மாதிரி காட்டுறாங்க. இங்க டூ பி கண்டினியூ போட்டு படத்தை முடிச்சிடறாங்க. ஆக்சுவலாக இவ்வளவு நேரம் நம்ம பார்த்தது தி ஸ்ட்ரேஞ்சர்ஸ் சாப்டர் ஒன்னு. அநேகமா பார்ட் டூல தான் நம்ம ஹீரோயின் நம்ம ஹீரோவை கொடூரமா கொலை பண்ணதுக்காக அந்த மூணு ஸ்ட்ரேஞ்சர்ஸையும் பழி வாங்குறதுக்கு இவங்க கிளம்பி போவாங்க போல. அது போக அமெரிக்கால இந்த மாதிரி கிரைம்ஸ் அங்க அதிக அளவுல நடக்குது. கிட்டத்தட்ட வருஷத்துக்கு பதினாலு மில்லியன் கிரைம்ஸ் இந்த மாதிரி நடக்குதான். அதை பேஸ் பண்ணி தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. என்ன மக்களே, படம் ஆரம்பிக்கும் போது ஒரு மாதிரி விறுவிறுப்பா கொண்டு போயிட்டு கிளைமேக்ஸ் ஒரு மாதிரி சப்புன்னு முடிச்சிட்டாங்களேன்னு யோசிக்கிறீங்களே. எனக்கும் இந்த படம் பார்த்து முடிக்கும் போது அதே ஃபீலிங் தான். ஆனா பார்ட் டூல இதை கம்ப்ளீட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தொடர்ந்து நீங்க வித்தியாசமான படங்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம தமிழ் மினி தியேட்டரை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்க எங்க தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணக்கூடிய படங்கள்லாம் உங்க கைக்கு டைமிங்க்கு வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த லைக், கமெண்ட், ஷேர் இதெல்லாம் அப்படியே பண்றீங்க. சரி மக்களே, இதே மாதிரி ஒரு நல்ல திரைப்படத்தோட நான் உங்களை நாளைக்கு சந்திக்கிறேன்.